தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் வைத்திருப்பது தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலான மிக மிக அரசியமைப்பு சட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் கேரளா பஞ்சாப் போன்ற மாநிலத்துக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் கொடுத்திருக்கிறது ஆளுநரின் செயல்பாட்டில் நேர்மை இல்லை என தெரிவித்திருக்கிறது இரண்டாவது முறையாக நிறைவேற்றி அனுப்பிய பத்து மசோதாக்களுக்கு அன்றே ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருப்பதன் மூலமாக ஆளுநரின் நடவடிக்கைக்கு ஒரு காலக்கெடுவை கெடுவை நிர்ணயித்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அரசமைப்புச் சட்டத்தின் இருநூறு இருநூற்று ஒன்று ஆகிய பிரிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாக ஒரு தீர்ப்பாக இது பார்க்கப்படுகிறது மூத்த பத்திரிகையாளர் திரு தராசுயாம் நம்முடன் இணைகிறார் வணக்கம் திரு தராசு எப்படி பாக்குறீங்க அதிரடியாக விழுந்த ஒரு பெரிய அடி என்றுதான் பார்க்கிறேன் ஏற்கனவே இந்த வாதங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட உச்ச நீதிமன்றத்தின் கருத்து இதுவாகத்தான் இருக்க முடியும் என்றே யூகித்தோம் கான்ஸ்டியூஷன் சென்ஸ் என்பது ரொம்ப முக்கியம் ஒரு அரசியல் அமைப்பிலே கான்ஸ்டியூஷனின் வரிகளை விட அது உணர்த்துகிற விஷயம் கான்ஸ்டிடியூஷன் சென்ஸ் ரொம்ப முக்கியம் அதுல வந்து ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் தான் பாஸ் அதுதான் வந்து உண்மையிலேயே முதலாளி என்று உச்ச நீதிமன்ற கருதி அது அது ஏற்கனவே இருக்கிற இதே பாத்திவாலா தீர்ப்பு பஞ்சாப் மாநில தீர்ப்பு எடுத்து பார்த்தாலும் இந்த விஷயம் அப்படியே வரும் அப்போ ஸ்டேட் வந்து அதான் மாநிலம் என்பது பண்டமெண்டல் ஸ்பிரிட் கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணும்போது கான்ஸ்டியூஷன் அடிப்படை உணர்வை ஃபாலோ பண்ணும்போது கவர் டெல் தர் அதாவது நீங்க வந்து திருப்பி கன்சிடர் பண்ணாதீங்க ஐ யூ சொல்ல முடியாது அது போக இந்த ஆளுநர் என்ன சொன்னார் என்றால் நான் வந்து நிறுத்தி வைத்ததே நிராகரித்ததற்கு சமம் என்றுதான் அவர் சொன்னார் நிறுத்தி வைத்ததே நிராகரிப்பு என்கிற பொருள் வந்து இந்திய அரசியல் சாசனத்தில் எங்க இல்ல ஆளுநர் அடிக்கடி மறப்பது என்னவென்றால் அவர் வந்து அரசியல் சாசனத்தின்படி பதவி பெருமானம் எடுத்துக் கொண்டவர் என்பதை மறந்தே போகிறார் தொடர்ந்து மறந்து வருகிறார் இது ஒரு முறை இருமுறை இல்ல இல்ல பத்து பில்கள் போக இன்னமும் பல முறைகளை நம்மால் சுட்டிக்காட்ட முடியும் ஆக இந்த ஆளுநரை வைத்து மாநில அரசு இதற்கு மேல் காலம் தள்ள முடியாது இவர் வந்து ஒரு நாளும் தமிழ்நாட்டு நலன்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதே கிடையாது எப்போதுமே முரண்டு பிடிக்கிற ஆளுநராகத்தான் இருக்கிறார் அவர் கூறுகிற அரசியல் கருத்துகளிலும் அது கம்பராமாயண கருத்தாக இருந்தாலும் சரி வள்ளலார் சனாதனவாதி என்று சொல்கிற விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது சட்டமன்ற மசோதாக்கள் நினைவில இருக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து ஆளுநரின் கருத்தும் தமிழ்நாட்டின் கருத்தும் முற்பட்டதுதான் மாநிலத்தின் பிரதிநிதி என்று அவர் நினைக்கவே இல்லை மாநிலத்திலிருந்து சம்பளம் பெறுகிற ஒரு வேலைக்காரன் என்கிற உணர்வும் அவருக்கு இல்லை எனவே உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை மதித்து அவர் தரையில் விலக வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் எதிர்பார்க்கு திரு தராசியம் இது வந்து ஆர் என் ரவி அப்படின்னு இல்லாம ஒட்டுமொத்தமா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கே ஒரு டைரக்ஷன் கொடுப்பது போல இதை பார்க்கலாமா கண்டிப்பா பார்க்கலாம் ஆனா நாடு முழுவதும் முறைந்து பிடிப்பது ஆர் என் ரவிதான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கேட்கல இதே நமது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பஞ்சாப் மணிக்கனும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆளுநராக இருக்கு பல்வேறு அரசியல் இருந்தார் போகும் அவருக்கு அன்பிகமிங் ஆஃப் கவர்னர் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துவார் நான் இந்த ராஜ்பவனிலே சென்னாரெட்டி அவர்களின் பிரதிநிதியாக பணியாற்றி இருக்கிறேன் கவர்னர் மரபுகளின்படியும் அரசியல் சாசனத்தின் எழுதப்பட்ட ஷரத்துகளின்படியும் சில கடமைகளை அவர் கண்டிப்பாக செய்தே தீர வேண்டும் அப்படி வந்து செய்யாமல் போனால் நான் வந்து கவர்னராகவே இருக்க தகுதியேற்றவன் என்று அவரே சொல்வார் எனவே ரவி என்பவர் ஒரு ஒரு சிறப்பு விஷயம் என்றுதான் நான் நினைக்கிறேன் இஸ் ஸ்பெஷல் கேஸ் ஆளுநர்கள் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான சரியான முன் உதாரணம் ரவிதான் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லை கிளிக் பண்ணுங்க